கடந்த 19/2/2009 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய கலவரம் உண்டது. அந்த கலவரத்தில் மிக அதிகமான அளவில் வழக்கறிஞர்களும் நீதிபதியும் தாக்கப்பட்டார்கள். அந்த கொடுஞ்செயலை கண்டிக்கின்ற வகையில் ஒவ்வொரு ஆண்டும் வழக்கறிஞர் சங்கம், பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கம் தமிழக வழக்கறிஞர் சங்கங்களோடு சேர்ந்து கருப்பு தினமாக அந்த நாளை துக்க நாளாக அனுசரிக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றும் புதுவை மாநிலம் தனித்தன்மையோடு அந்த நிகழ்வை நினைவுபடுத்துகின்ற வகையிலும் அந்த நினைவிலே பாதிக்கப்பட்டவர்களை தமிழக அரசு முறையான விசாரணை நடத்தி தண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், மேலும் எங்களுடைய வழக்கறிஞர் சங்கத்தில் பல சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த ஃபைலிங் முறையில் வந்து பார்த்திங்கன்னா பல குறைபாடு இருக்குது.
எவ்வளோ தூரம். வாங்க வாங்க.
இப்போ ஒரு வழக்கு தாக்கல் பண்ணும்போது இ ஃபைலிங் முறையை கொண்டு வந்துக்கிறாங்க. அதில் வந்து நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது. அது வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே எப்படி நாங்கள் ஃபைல் பண்ணோமோ அதேமாரி கொண்டு வரணும். அந்த இ ஃபைலிங் முறையை இங்கே வந்து நிறுத்தி வைக்கணும், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தை கேட்டுக்கிறோம். அதேமாதிரி வழக்கறிஞர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பொய்யான வழக்குகள் காவல்துறை போட்டு இருக்குது. அதுக்காக உச்சநீதிமன்றம் சொன்ன அறிவுரையின்படி மத்திய அரசு உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி புதுவை அரசையும் தமிழக அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொண்டு இன்று அதன் சார்பாக இன்று புதுவை மாநிலத்தில் இருக்கின்ற காரைக்கால் உள்ளிட்ட மாஹே உள்ளிட்ட அனைத்து நீதிமன்றங்களும் தமிழகத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களும் இன்று ஒரு நாள் கோர்ட்டு பணியிலிருந்து விலகி இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று புதுவையில் இருக்கின்ற 15 நீதிமன்றங்களில் இருக்கின்ற 1200 வழக்கறிஞர்கள் இந்த கோர்ட்டு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.